வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரம் பெற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும், அமைச்சர்களுக்கு அனுர அறிவுரை. எமது அரசில் வடக்கு தெற்கு என்ற பிரிவில்லை, பகுதியளவில் சுதந்திரத்தை வழங்கவும் எதிர்பார்க்கவில்லை, ஜனாதிபதி உரை. நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் அமைச்சர்கள் ஜனாதிபதி வசம். அனுரவின் அமைச்சரவையில் 2 தமிழர்கள் நியமனம், தமிழ் மொழியில் சத்திய பிரமாணம். நிகால் கலபதியை புதிய நாடாளுமன்ற சபாநாயகராக நியமிக்க திட்டம். தோல்விக்கான காரணத்தை பொதுவழியில் வெளியிட மறுக்கும் சஜித்தனி. புலமைப்பரிசில் பெறுவேற்றை வெளியிட உயர் நீதிமன்றம் தடை உத்தரவு. காய்ச்சல் பரவல், மன்னார் ராணுவ பயிற்சி முகாமின் செயற்பாடுகள் இடைநிறுத்தம். நவகமுவ பிரதேச வைத்தியசாலையில் திடீர் தீ விபத்து, எரிந்து நாசமான மருந்துகள்.
அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம்பற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
புதிய அமைச்சரவை பதவி பிரமாணத்தை தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி அந்த அதிகாரத்தை பாதுகாக்க புதிய அமைச்சர்கள் தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என்று தெரிவித்தார். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். வெற்றி பெரியது, அந்த வெற்றிக்காக நம்மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமனானவை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் நீண்ட காலமாக வடக்கை தெற்கிற்கு எதிராகவும் அதற்கு நேர்மாறாகவும் நிறுத்துகின்ற முயற்சிகளால் வரையறுக்கப்படுகின்றது. இலங்கையின் வரலாற்றின் அரசியல் வரைபடம் மாற்றமடைந்துள்ளதாகவும் பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இந்த தேர்தல் நிரூபித்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான மக்கள் ஆணை வழங்க முயற்சித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு அனைத்து மக்களின் ஆதரவும் தேவை என்று தெரிவித்த ஜனாதிபதி தோற்றவர்களை காயப்படுத்திய வரலாற்றை மாற்றி புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த தேர்தலில் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களாக முன்வந்து செயற்பட்ட இளம் சமூகம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்கள் சிறந்த பங்களிப்பை வழங்கியதாகவும் அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த தேர்தலில் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எழுந்து நின்றதாகவும் அவர்கள் அனுபவிக்கின்ற அடக்குமுறை இதற்கு காரணம் என்று கூறிய ஜனாதிபதி இந்த தேர்தல் முடிவு அவர்களின் சுதந்திர பேச்சு என்றும் குறிப்பிட்டார். எனவே பிரஜைகளுக்கு பகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என்று தெரிவித்த அவர் இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார்.
நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் அமைச்சுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்வசம் வைத்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டது. இதேவேளை ஜனாதிபதியின் கீழ் 3 அமைச்சுக்களும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் கீழ் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உட்பட 21 அமைச்சர்களும் நியமிக்கப்பட்டார்கள்.
இலங்கையின் புதிய அமைச்சரவையில் கடற்றொழில், நீரியல் வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் பதவியேற்றுள்ளார்.
அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நியமனங்கள் இன்று இடம்பெற்றது. அந்த வகையில் புதிய அமைச்சரவையில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். இதன்போது தமிழ் மொழியில் ராமலிங்கம் சந்திரசேகர் சத்திய பிரமாணத்தை செய்து கொண்டார். புதிய அமைச்சரவையில் இடம் பிடித்த தமிழர் என்ற அடையாளத்தை ராமலிங்கம் சந்திரசேகர் பதிவு செய்துள்ளார்.
இதேவேளை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக தமிழ் பெண்ணான சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வானது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார். நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் 10வது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த 21 பெண்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 19 பேர் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தும் இருவர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள நிகால் கலப்பதியை புதிய நாடாளுமன்ற சபாநாயகராக நியமிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
1994ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நிகால் கலப்பதி நாடாளுமன்றம் பிரவேசித்தார். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நிகால் கலப்பதி 1,25,983 வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்திலிருந்து அதிகூடிய வாக்குகளை பெற்ற வேட்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றி பெரும்பான்மையை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தோல்விக்கான சில காரணங்களை வெளியிட முடியாது என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikar தெரிவித்தார்.
இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், எங்கள் தோல்விக்கான சில காரணங்களை மூடிய கதவுகளுக்கு பின்னால் கட்சியின் மற்ற உறுப்பினர்களுடன் மட்டுமே விவாதிப்போம் என்றும் தெரிவித்தார். கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஏன் பொதுமக்களிடமிருந்து விலகி நிற்கின்றார் என்று கேட்டதற்கு சரியான நேரத்தில் பிரேமதாசா பொது வழியில் வருவார் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 35 ஆசனங்களை பெற்று படுதோல்வியடைந்த ஐக்கிய மக்கள் சக்தி மீண்டும் எதிரணியில் அமரவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் சஜித் பிரேமதாசா இதுவரை பொதுவழியில் தோன்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புலமைப்பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை சவாலுக்கு உட்படுத்தி அதில் பங்கு பற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்ததன் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதி பத்மன் சுரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என தெரிவிக்கப்படுகிறது.
போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவுகூறுவது தொடர்பிலும் இந்த ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த ஆண்டு முதல் அவ்வாறு எந்தவிதமான தொந்தரவுகளும் இன்றி நினைவுகூர சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளதாகவே அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் அரசாங்க தரப்பு எந்தவிதமான அதிகாரப்பூர்வ தகவல்களையும் வெளியிடவில்லை. குறித்த அறிக்கை போலியானது என்று மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த போலி அறிக்கை தொடர்பில் தேசிய ஊடகங்கள் எவையும் தகவல் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
காய்ச்சல் பரவல் காரணமாக மன்னார் விடத்தல்தீவு பெரியமடு பகுதியில் உள்ள இராணுவ பயிற்சி முகாமின் பயிற்சி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை இராணுவம் தெரிவித்துள்ளது.
அதற்கமைய குறித்த ராணுவ பயிற்சி முகாமில் பயிலும் ராணுவ சிப்பாய்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 11ஆம் தேதி முதல் பயிற்சியில் ஈடுபட்ட சிப்பாய்களிடையே காய்ச்சல் அறிகுறிகள் அடையாளம் காணப்பட்டது. இதனை அடுத்து 25 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அங்கொட தேசிய தொற்று நோயியல் நிர்வாகத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நோய் நிலைமை பரவுவதை கட்டுப்படுத்தியுள்ளதாக ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நவகமுவ பிரதேச வைத்தியசாலையில் இன்று காலை மருந்து பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த கொள்கலனில் திடீர் தீ பரவியுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அதன்போது போலீசார் தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வாகனங்களை கொண்டு வந்த போதிலும் அதற்குள் அனைத்து மருந்துகளும் எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் மருந்து கடையில் உள்ள மருந்துகள் தொடர்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கணக்காய்வு நடத்தப்பட்டதாகவும் மருந்து கடை தீப்பற்றியதில் சந்தேகம் இருப்பதாகவும் நவகமுவ போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோரின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இலங்கையில் ஒன்றிணைக்கப்பட்ட சொகுசு காரை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று காலை நுகேகொட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்படி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டிசம்பர் 2ஆம் தேதி வரையும் அவரது மனைவி நவம்பர் 22ஆம் தேதி வரையும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அண்மையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்துவின் மனைவியான சசி பிரபா ரத்வத்தவிற்கு சொந்தமான மிரிகான அமுதெனிய சாலாவ வீதியில் உள்ள 3 மாடி வீடொன்றில் இலக்க தகடுகள் இல்லாத சொகுசு கார் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்படி குறித்த கார் தொடர்பில் மிரிகான போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது அது சட்டவிரோதமான முறையில் அசெம்பிள் செய்யப்பட்ட கார் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களுக்கான பிணை கோரிக்கையை நிராகரித்த நுகேகொட நீதவான் சந்தேக நபரான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவை டிசம்பர் 2ஆம் தேதி வரையிலும் சந்தேக நபரான சசி பிரபா ரத்வத்தவை நவம்பர் 22ஆம் தேதி வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
தங்களது கட்சியின் உயர்மட்ட பதவிகளில் விரைவில் மாற்றம் ஏற்படுத்தப்படும் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
தமது சமூக ஊடக பக்கத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள ஒட்டுமொத்த அரசியல் மாற்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உள்ளது. அந்த வகையில் புதிய அரசியல் மாற்றத்தினை உள்வாங்கிக் கொண்டு தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணியில் விரைவில் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி மாநாடொன்றை நடத்தி இளைஞரணி மற்றும் கட்சியின் உயர்மட்ட பதவிகளிலும் புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் இந்த மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைய வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆலோசனைகளை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சை எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதேவேளை 3,33,185 மாணவர்கள் பரீட்சார்த்திகளாக பதிவு செய்துள்ள நிலையில் அவர்களில் 2,53,390 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 79,795 தனியார் பரீட்சார்த்திகளும் ஆவர்.
மாத்தளை இரத்தோட்டை நாகுலியத்த பிரதேசத்தில் பொல்லாண்டு தாக்கப்பட்டு நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக இரத்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாகுலியத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். 1000 ரூபாய் பெறுமதியான வாழைக்குலையை திருடிய சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்டவருக்கும் அயல் வீட்டவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறியதால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் வாழைக்குலையை திருடியதாக சந்தேகிக்கப்படும் அயல் வீட்டவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இரத்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.